அஸ்ஸலாமு அலைக்கும். பத்தே நிமிஷத்தில் tiffinsambar பருப்பு இல்லாமல் நல்லா மணக்க மணக்க தொட்டு சாப்பிடாம சும்மா அள்ளி பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ருசியான ஒரு சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். மூணு பல்லாரி வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், அது கூடவே ஒரு இஞ்சி சைஸ் அளவுக்கு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி வேணாண்டா நீங்கள் வந்து பூண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து ப்ரெஷர் குக்கரில் நான் சேர்த்துட்டு அது கூடவே வந்து மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு மல்லித்தூள், இது எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அதை அப்படியே மூணு விசில் வர வரைக்கும் நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறம் ப்ரெஷர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போது மிச்சம் இருக்கிறத வந்து நீங்கள் மிக்சியில் அடிக்கிறாந்தா ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து சும்மா ஸ்மாஷர் வச்சு நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தாளிச்சிடலாம். தாளிப்புக்கு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன், மூணு மிளகு, கருவேப்பிலை எல்லாமே வந்து நல்லா படபடன்னு வெடித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இதை வந்து நம்ம சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. கூடவே உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கரைச்சி அதையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். கடலை மாவு கரைச்ச கையோடையே நல்லா வந்து கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா கட்டியும் முட்டியுமா ஒரு மாதிரியாக போயிடும். இப்போ எகெயின் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுவோம். உங்களுக்கு எவ்வளோக்கு அவ்வளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக மல்லிக்கீரை தூவி அதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து திக்னஸ் ஏற்கனவே இருந்த திக்னஸை விட இன்னும் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அப்படியே நீங்கள் நல்லா சுட சுட இட்லி இல்லைன்னா தோசை வச்சு அப்படியே மேலே ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.